ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட் டின்னருக்கு சப்பாத்தி செய்ய போகிறேன். இது கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. இது பிகினர்ஸுக்கு தான். அதுவும் ரெகுலராக நான் என் வீட்டில் செய்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதும் இந்த வீடியோ தான். சப்பாத்தி சில பேருக்கு ரொம்ப டைட்டாக வருது, ரப்பர் மாதிரி வருதுன்னுவாங்க. நான் சப்பாத்தி செய்வேன், சாஃப்டாக தான் இருக்கும். அதுக்காகவும் நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். ஒரு முக்கியமான குறிப்பு, சப்பாத்தி போடணுன்னா எல்லோரும் போட்டு அடி அடி அடின்னு எல்லோரும் வீட்டில் இருக்கிறவங்க மேலே இருக்கிற கோவத்தெல்லாம் காமிக்கிற மாதிரி அடித்து நகர்த்துறாங்க. நான் சப்பாத்தியோ பூரியோ அந்த அளவுக்கு ரொம்ப அடிச்சுலாம் செய்ய மாட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு ஒத்த கையாலே அப்படியே பிசைஞ்சு உடனே நான் செஞ்சிடுவேன். இதில் எதுவும் நான் சேர்க்கல, வெறும் உப்பும் தண்ணியும் தான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்குங்க. இந்த அளவுக்கு நம்ம எல்லாம் மிக்ஸ் ஆனதும் பிசைஞ்சு உடனே நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். நம்மளும் கிரிக்கெட் மேட்ச்சை பார்க்கணும்ல, அதுக்காக சரியில்லாத சப்பாத்திலாம் சுட வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல சப்பாத்தியை நம்ம சுடுறோம். நம்ம சைஸு கல்லுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சின்ன சின்ன உருண்டைகளை எடுத்து வச்சுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுக்கு ஒரு பதினோரு சப்பாத்திக்கான உருண்டை கிடச்சிருக்கு. உருட்டிட்டோம். உடனே நம்ம இதை தேய்க்க போகிறோம். ரொம்ப நேரம்லாம் எதையும் நம்ம ஊற வைக்கணும் அதெல்லாம் கிடையாது. இதில் ஒரே ஒரு சின்ன டிப்ஸு நான் நன்றியோட எங்கள் மாமியாருக்கு சொல்லிக்கிறேன். அவங்க இந்த டிப்ஸு கொடுத்தாங்க. இது எத்தனை பேருக்கு இந்த சமையல் டிப்ஸு தெரியும்னு தெரியாது. நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த மாதிரி சப்பாத்தி உருட்டின பிறகு அதுக்குள்ளே கொஞ்சம் இப்படி ஆயில் அப்ளை பண்ண சொல்லுவாங்க. அவங்க பண்ணுறது அப்ளை பண்ணிவிட்டு இப்படி சமோசா மாதிரி மடிக்க சொல்லுவாங்க. மடித்து இப்படி மாவில் பண்ணி நம்ம சப்பாத்தி உருட்டிட வேண்டியதான். உங்களுக்கு ஷேப் இது கொஞ்சம் ஆரம்பத்தில் சரியாக வராது, அதை பற்றி கவலைப்படாதீங்க. சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு பற்ற வச்சுட்டேன் நான். கல் காயுது, அப்படியே போட்டு எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நேரமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதை பயமுறுத்தி வச்சுட்டாங்க.
ரொம்ப பலம் வேணும், அடித்து ஊற வைக்கணும், அரை மணி நேரம் ஊறணும் அப்படிலாம் சொல்லிட்டாங்க. இவ்வளோதான். உங்களுக்கு இந்த எண்ணெயே போதும்னா நீங்கள் இந்த ஒரு சப்பாத்திக்கு இது உள்ளே வச்ச எண்ணெயே போதும். இது லேயர் சப்பாத்தி. உங்கள் வீட்லேயும் நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்படி ஒன்று போட்டதுமே நம்ம அடுத்ததை உருட்டிடணும். இதை நம்ம காலையில் மார்னிங்கில் வேலைக்கு போகும்போதோ இல்லை ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்பும்போது கூட இப்படி டக்கு டக்குன்னு ஒரு பத்து சப்பாத்தி செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் வேகமாகவே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்படி வெந்ததும் அப்படி சைடில் இந்த வேலையும் பார்க்கணும். உங்களுக்கு உடனடியாக உருட்ட முடியல, அங்கே வேகிறதும் கவனிக்க முடியலன்னா கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுக்குங்க. உருட்டி கூட வச்சுக்கிட்டு ஒரு நாலு உருட்டி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வைங்க. இந்த சப்பாத்தி திருப்பி திருப்பி போடுறது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் வேணும்னா இப்படி எண்ணெயை இது மேலே அப்ளை பண்ணிக்கலாம். வேணும்னா எண்ணெய் அப்ளை பண்ணாமலே நமக்கு சாஃப்டாக கிடைக்கும் லேயர் சப்பாத்தி. நான் அப்படி கையாலே எடுப்பேன், நீங்கள் அதை பார்த்து ட்ரை பண்ணாதீங்க, சுடும். இப்போ நம்ம வெந்து போச்சு. இதுக்கு நம்ம கரெக்டாக ஒரு பாத்திரம் ஒன்று வச்சுக்கணும். அது எப்படின்னா மூடுற மாதிரி இருக்கணும். சப்பாத்தி போட்டு எப்பயுமே திறந்து போடக்கூடாது. இதை போட்டு அப்படி மூடிடணும். அப்போ தான் அது நல்லா சாஃப்டாக இருக்கும். திறந்து போட்டோம்னா காஞ்சி போய் ஓடு மாதிரி இருக்கும் சப்பாத்தி. இது மாதிரி செஞ்சு நீங்கள் எப்படி செஞ்சாலும் சப்பாத்தியை சுட்ட பிறகு மூடி மூடி வச்சிங்கன்னா அந்த சப் சப்பாத்தி ஆட்டோமேட்டிக்காக சாஃப்டாகிடும். இது லேயர் சப்பாத்தி. நான் ஒரு ரெண்டு மூணு சுட்டதுமே உங்களுக்கு லேயர் காமிச்சிடுறேன். இதை உடனே கையோடு இப்படி மூடிடுங்க. ஒரு சப்பாத்திக்கு நமக்கு ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கல் காஞ்ச பிறகு அவ்வளோதான் டைம் ஆகும். இந்த ஃபுல் சப்பாத்தி பஃப்னு உப்பும். இது நம்ம அந்த முன்ன பின்ன கரெக்டாக வேகிறத எடுத்தோம்னா உப்பு ஆரம்பிக்கும். பின்பக்கம் ஓரளவுக்கு வெந்திருக்கணும். ஒரு ரெண்டு மூணு தடவை இப்படி அப்படி இப்படி அப்படின்னு போடணும். ஒரே பக்கமாக வெந்ததுன்னா சப்பாத்தி நமக்கு சாப்பிட்டா அமையாது, நல்லாவும் இருக்காது. இப்போ மறுபடியும் இந்த பக்கம் இப்போ இப்போ அப்படியே பஃப்னு வருது பாருங்கள். இந்த டைமில் நீங்கள் எண்ணெய் வேணும்னா லைட்டாக தேய்ச்சிக்கலாம், இல்லைன்னா அப்படியே நீங்கள் சப்பாத்தி சுட்டுடலாம். நான் கையால் எடுக்கிறேன், நீங்கள் தோசை திருப்பி கரண்டி எடுத்துக்கங்க.
ஒரு சப்பாத்தி நீங்கள் இந்த டைமை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ டைம் ஆச்சுன்னு. அவ்வளோதான் டைம் சுட்டு எடுக்க. அடுத்த சப்பாத்தி போட போகிறோம்.
ஒரு maximum one or two overs முடிவை பார்க்கணும்.
friends, எல்லாத்தையும் நான் சுட்டு முடிச்சிட்டேன்.
ஏன்னா twenty four needed ஒரு டுவெண்ட்டி எயிட்.
இதில் ஒரு பத்து சப்பாத்தியும் கல்லில் ஒரு சப்பாத்தியும் இருக்குது.
அந்த நெட் ரன் ரேட் மேல ஒரு கண்ணு வச்சுனே இருக்கணும் லதா நகர்.
இந்த லேயர் சப்பாத்தி மூடி தான் வச்சுன்னே இருக்கணும்.
ஏன்னா இந்த சீசன் எஸ்பெஷலி அந்த டாப் ஃபோர் பயங்கர கன்ஜஸ்டடா இருக்குங்க. கண்டிப்பா இந்த சீசனும் இந்த லாஸ்ட் சீசனும் அதானே ஆச்சு.
அடுத்து நான் உங்களுக்கு நான் அதை பிரித்து காட்டுறேன் பாருங்கள்.
I think last season R C B qualify ஆனது வந்து அந்த ரன் ரேட் வழியா தானே குவாலிஃபை ஆனாங்க.
இது சூடாக இருக்குது, நான் தட்டில் வச்சு பிரித்து காட்டுறேன்.
ஸோ எல்லா பவுன்சர் இந்த வாட்டி ஸ்ட்ரெயிட்டா கையில இல்லங்க, கொடுத்தாங்க.
சப்பாத்தி நான் உங்களுக்கு இது லேயர் சப்பாத்தின்னு ஏன் சொன்னேன்னா, இதில் வந்து உள்ளே ஒரு கோட்டிங் வரும்.
ராஜஸ்தான் ராயல்ஸ் இன்னைக்கு கையில நல்ல மாற்றத்தை தட்டிட்டு வந்திருக்காங்க.
இப்படி பிரிக்கலாம், இப்படி பிரிக்கலாம்.
ஆறாவது சான்ஸ் விடுறாங்க இன்னைக்கு hundred fifty nine for one.
இதுதான் நான் layer சப்பாத்தின்னு சொன்னேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு விரலாலே பிரித்து சாப்பிட்லாம். சப்பாத்தி ஹார்டாக இருக்கணும்னு கிடையவே கிடையாது. பாருங்கள், நான் எதுவுமே சேர்க்கலை. பிசைஞ்ச உடனடியாகவே நான் சப்பாத்தியை சர்வ் பண்ணிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கொடுக்காம சாப்பிட்றேன்னு எனக்கு அடிக்கடி வருத்தமாக இருக்குது. ஆனால் வீடியோ ஷேர் பண்ணுன்ற சந்தோஷத்தில் நான் எல்லாமே செய்கிறேன். இது ஆல்ரெடி நாங்கள் இன்றைக்கி சண்டே முட்டை குருமா செஞ்சு வச்சுருந்தோம். இதுக்கு சூட்டபிளான டிஷ்ஷு. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை கூட வச்சு சாப்பிடுங்க. சப்பாத்தி இப்படி ஈஸியாக செஞ்சு ஒரு இருபது நிமிஷத்தில் நீங்கள் ஒரு அஞ்சு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் மூடி வைக்கணும். சுட்டதும் ஒன்று ஒன்றே போட்டு மூடி வைங்க. அந்த தம்லேயே அந்த சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். சாப்பிடுங்க. Thank you friends, thank you so much, thank you farmers. உங்களுக்கு நான் ஒவ்வொரு வீடியோவையும் இந்த உணவுப் பொருளை கொடுக்குற உலக விவசாயிகளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you farmers.